நீங்க 10 பேர் இருக்கிறீங்க, நியாயம் பேசுறது என்று வந்தவையா காவலர்களா?
நாங்க என்ன சொல்றோம்னா, செம்புகளை கையில வாங்கின மரத்துல குடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க பொய் சொல்றீங்கன்னு நாங்க சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, இந்த காரர்கள் கூடிய
உட்கார தம்பி.
நியாயத்தை வழங்காமல் ஓரபட்சமாய் பேசினபடியால் அவர் தலைமையில இந்த ஆலமரத்தை வாது ஒடிந்து விழுக வேண்டும்.
அரே தம்பி, ஊரா ஊரா நாங்க முன்ன உட்காரவா?
கொஞ்சம் முன்னாடி வைங்க அதெல்லாம். இல்ல, அதை கொஞ்சம் முன்னாடி வைங்க, நான் வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஊரா விட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டா இப்படித்தான்.
ஆ ஆ
அதனால ஒரு தடவை பத்துமா நியாயம் பேசினால இந்த ஆறாம் மரத்து மாதிரி நம்ம மேல விழுந்துருச்சு.
ஆ ஆ ஆ
இதை எடுக்கலைன்னு வச்சுக்க, நம்ம வந்து கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிருவோம்.
ஆ
அதனால சாமி பொன்னாண்டாரே, ஏதோ தவறாம உங்க நீதி தவறாம ஐயா பொன்னாண்டார் வாங்க,
சொல்லி வரும் காலர்களா? ஆ ஆ ஆ இங்கதான் இருக்கிறீங்களா?
நீதி தவறாம நாங்க தவறாக பேசிட்டோம்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் நீங்க போய் இந்த ஆறாம் மரத்து வாதம் எடுத்து விடுங்க, இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் இங்கே முடிஞ்சிருவோம்.
ஆ ஐயா கவனரியா பொன்னிருந்தா இப்ப கத்தி போன ஏழை எடுத்தெறிந்தார்.
கண்ணுல குத்தி போடாதீங்க.
ஐயா கவனரியா பொன்னிருந்தா அவர் கத்தி முனையாலே சுழட்டெறிந்தார். அவர் கத்தி முனையாலே ஐயா சூடாரியா பொன்னிருந்தா அவர் சுழட்டி எறிந்தார வாது முனையில்.
அவர் சுழட்டி எறிந்தாரே வாளினாலே.
அவர் சுழட்டி எறிந்தார். ஐயா சுழட்டி எறிந்தார வாலினால. ஆனால் காலர்களா,
ஆனா சாமி பொன்னாண்டவரே.
நீங்கள் நியாயத்தை வழங்காமல் ஓரம்பட்சமாக பேசியபடியால் உங்களுக்கு ஒரு வரமுறைக்கு செல்கிறேன்.
சரி சரி ஆ சரி சரி ஆ ஏன் அவ்வளோ ஊரா பிறக்கணுமா?
அது எப்படி என்று கேட்டால், உங்களுடைய மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்தால் சட்டி வௌவாகவும் குட்டை காலாகவும் பிறக்கும்.
சரி
பெண் குழந்தை பிறந்தால் என் தங்கை போல் உங்களுக்கு நல்ல தங்கால் பிறப்பார்.
ஆ ஆ சரி. ஏன் பொம்பளை பிள்ளை உங்களை சின்ன பெரியம்மா வச்சிருக்கீங்களா?
நான் சென்று வருகிறேன்.
சீட்டு போடுறது பாக்குறீங்களா? அழகா இருந்தா. ஆ சரி ஐயா வணக்கம் ஐயா, போயிட்டு வா.
ஆனால் செம்பகலாம், இதோ நாம் வெள்ளாங்குளம் வந்துவிட்டோம்.
ஆ
இந்த வெள்ளாங்குளத்தில் எனக்கு எப்படி சத்தியம் செய்ய வேண்டும் செம்பகலாம்?
பொன்னாண்டவரே, எலுக்குமொழியில் இருந்து உருக்குமொழியிலிருந்து நடுப்பாதையில் வெங்கலக்குமொழி உள்ளது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதிலிருந்து வெளுக்குமொழியிலிருந்து உருக்குமொழி வர வேண்டும் பொன்னாண்டவரே.
அப்படியே
அப்படியே செய்து வருகிறேன் செம்பகலாம். அம்மா என்ன செய்வேன் ஏது செய்வேன், நான் தான் ஏது செய்ய போறேன் அம்மா.
அம்மா என்ன செய்ய போறேன் அம்மா.
அம்மா என்ன செய்வேன் ஏது செய்வேன் நான் தான் ஏது செய்ய போறேன் அம்மா.
அம்மா என்ன செய்வேன் ஏது செய்வேன் அம்மா ஏது செய்ய போறேன் அம்மா.
என்ன தாயா பெரிய நாச்சி எட தகப்ப நறுக்குன்னடையா.
தாயா பெரிய நாச்சி
எந்த தாயா பெரிய நாச்சி எட தகப்ப நறுக்குன்னடையா.
தாயா பெரிய நாச்சி
அந்த குன்னுடைய தேவி பெற்ற அந்த கோடை இடி பொன்னருமே. அந்த குன்னுடைய தேவி பெற்ற அந்த கோடை இடி பொன்னருமே. அம்மா வளர்த்த அம்மா பெற்ற வலை எந்த தாயே எனக்கு பேரு வைத்த என் தகப்பா. அம்மா பெற்ற வலை எந்த தாயே எனக்கு பேரு வைத்த என் தகப்பா. அம்மா வளர்த்த வலை எந்த தாயே எனக்கு வரங்கொடுத்த பெரிய காண்டே. அம்மா வளர்த்த வலை பெரிய காண்டி எனக்கு வரங்கொடுத்த பெரிய காண்டி. அம்மா பிள்ளை நீங்க பெரிய தவம் தான் இருந்த. அம்மா பிள்ளை இல்ல நாளையில நீங்க பெரிய தவம் தான் இருந்து. அம்மா மைந்த இல்ல நாளையில நீங்க மகாதவம் தான் இருந்த. அம்மா மகாதவம் தான் இருந்து மூன்று மைந்தர்களே இந்திரம்மா. அம்மா மகாதவம் தான் இருந்து மூன்று மைந்தர்களே இந்திரம்மா. அம்மா அரச செய்யான் இரண்டு ஆனா அடிகளுக்கு பெண்ணொருத்தே. அம்மா அரச செய்யான் இரண்டு ஆனா அடிகளுக்கு பெண்ணொருத்தே.
அம்மா பிறந்தோம் அம்மா மூணு பேரு இந்த பூமி தலை ஆள்வதற்கு. அம்மா பிறந்தோம் அம்மா மூணு பேரு இந்த பூமி தலை ஆள்வதற்கு.
கால்வதற்கு.
அம்மா வந்தோம் அம்மா மூணு பேரு இந்த வையகத்தை ஆள்வதற்கு. அம்மா கொடுத்த வரத்தில எனக்கு குறவே வந்து நேருதம்மா.
வந்து நேர்ந்ததம்மா.
அம்மா கொடுத்த வரத்தில எனக்கு குறவே வந்து நேருதம்மா.
ஒரு குறைவு வந்து நேர்ந்ததம்மா.
அம்மா வாங்கி வந்த வரத்தில தான் ஒரு வம்ப வந்து நேருதம்மா.
வந்த வரத்திலேதான் ஒரு வம்பு வந்து நேர்ந்ததம்மா.
அம்மா வாங்கி வந்த வரத்தில தான் ஒரு வம்ப வந்து நேருதம்மா.
ஒரு வம்பு வந்து நேர்ந்ததம்மா.
எந்த தங்க யாரு கண்டக்கேனா எனக்கு தலைமே பழிக்குதையா.
பழித்ததம்மா.
எந்த பத்தி நீ கண்டக்கினா எனக்கு பழித்ததம்மா என்ன செய்வேன்?
கண்டக்கினா எனக்கு பட்டாம் பழித்ததம்மா.
அந்த பட்டானோட வார்த்தை கேட்டு நான் தான் சத்தியம் செய்ய போறேன்.
வார்த்தை கேட்டு நானும் சத்தே செய்ய போறேன்.
அந்த கொல்லனோட வார்த்தை கேட்டு நான் தான் கொல்லி இடம் முழுகி வரேன்.
வார்த்தை கேட்டு நானும் கொள்ளே முழுக போறேன்.
அங்க ஆண் முதல பெண் முதல இப்ப அரைக்கடந்து வாழுதையா.
முதலை பெண் முதலை உண்மையில் அடக்கே இருந்து வாழுதம்மா.
அம்மா முதல பெண் முதல இப்ப அரைக்கடந்து வாழுதம்மா. அம்மா ஐம்பே தல நகங்களும் இப்ப ஆடி விளையாடுதம்மா. அம்மா ஐம்பே தல நகங்களும் இப்ப ஆடி விளையாடுதம்மா. எந்த தாயார மனதில் எண்ணி என்ன தந்தையார போட்டி செய்வேன்.
பெத்த தாயார மனதில் எண்ணி எந்த தந்தையர போற்றி செய்தேன். அந்த ஆதி நல்ல பெரிய காண்டி அவங்க பாதங்களை போற்றி செய்தேன். ஆனால் நான் இப்பொழுது இந்த வெள்ளாங்குளம் வந்து இந்த குமிழியில் சத்தியம் செய்யும் பொழுது ஆண் முதலை பெண் முதலை ஆடி விளையாடுகிறது. அஞ்சு தலை நாகம் கொஞ்சி விளையாடுகிறது. அதுவும் இல்லாமல் நான் இவ்வளவு நாளாக ஒரு ஈயரும்புக்கு கூட துரோகம் நினைத்ததில்லை. இப்பொழுது இந்த தட்டானுடைய சத்தியத்துக்காக என் உடன் பிறந்த அந்த பொன்னுருவையை மந்திரவாளை எடுத்து அந்த முதலையெல்லாம் வெட்டி வீச போகிறேன். ஐயா பாட்டாவதான் கையில் எடுத்து பாடி கம்மாலனை முன்ன வைத்த
படிக்கம்மா.
ஐயா பாட்டாவேதான் கையில் எடுத்து காளி கம்மாலனை முன்ன வைத்த ஐயா ஐயா வீசின வேகத்தில முதல்ல மூணு துண்டா விழுந்ததையா. ஐயா வீசின வேகத்தில முதல்ல மூணு துண்டா விழுந்ததையா. ஐயா வீசி எறிந்தல்லவோ இந்த பொன்னாண்டவர் ஏது சொல்வார்? ஆனால் அம்மா தங்கையே, நீ சொன்ன வார்த்தையை கேட்காமல் இந்த தட்டனோட வெள்ளாங்குளத்துக்கு வந்து சத்தியம் செய்யும் பொழுது இந்த குமிழியில் ஆண் முதலை பெண் முதலை அடகிடந்து வாடுகிறது.
சரி,
ஐந்து தலை நாகம் ஆடி விளை ஆண்டது. அந்த முதலையும் பாம்புகளை எல்லாம் என் பொன்னுரு மந்திரவாளால் வெட்டி வீசி விட்டேன். இப்பொழுது வெளிக்குமுழிக்கு வந்து உள்குமுழி வருக போகிறேன். அம்மா தங்கையே, நீ பக்கத்துணை வருக வேண்டாம். அம்மா நேரியும் கோவிலில நீ நின்னேரியும் தெய்வம் அம்மா. அம்மா நேரியும் கோயிலில நீ நின்னேரியும் தெய்வம் அம்மா. அம்மா நின்னேரியும் கோவிலில நீ அன்னேரியும் தெய்வம் அம்மா.
அம்மா.
அம்மா வாரும் அம்மா தங்கையாரே, நீ தீரும் அம்மா திருவிளக்கு. அம்மா வார அம்மா வலது தூரம் நீ தீரு அம்மா.
தங்கையாரே.
சக்தி வழங்கினா போதும். வணக்கம் சாமியா.
பொன்னார் வெடிக்கும் மிடி பூந்தல்லவோ இப்ப உள்கும் மிடி வரலையா. பொன்னார் வெடிக்கும் மிடி பூந்தல்லவோ இப்ப உள்கும் மிடி வரலையா. ஆனால் செம்பகலம், இதோ நீ சொன்ன பிரகாரம் நான் இந்த வெள்ளாங்குளத்தில் வடபாகம் வடக்கு பாதி வடக்கு தள்ளி, தென்பாகத்தில் தெற்கையும் பாதி தள்ளி, நடு வெங்கல குமிழியில் வெளிக்குமிழி பூந்து உள்குமிழி வந்து விட்டேன்.
சாமி ஆண்டவரே. சரி.
இப்பொழுது இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறாய் செம்பகலம்?
சாமி, நீங்க போயிட்டு வந்தீங்களா?
ஆமா.
நான் பார்க்கவே இல்லையே. நீங்க வந்த குதிரை அவுத்துட்டு போயிடுச்சு.
சரி.
அதை போய் கட்டிட்டு வந்தேன். அதை கூட நீங்க சத்தியம் பண்ணி சொல்றீங்க. நான் எப்படி நம்புறது?
ஆனால் செம்பகலம், நிஜமாக சொல்கிறாயா?
என்ன சாமி?
நிஜமாக சொல்கிறாயா?
சத்தியமா சொல்றேன் சாமி.
சரி செம்பகலம், இப்ப என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறாய்?
மறுபடியும் மறுமுறை ஒரு டைம், மறுமுறை ஒரு முறை உள்குமிழ் இருந்து வெளிக்குமிழி வர வேண்டும் பொன்னாண்டவரே.
ஆனால் செம்பகலம், இப்படிவா செய்து வருகிறேன்.
ஆ.
அம்மா என்ன செய்வேன் ஏது செய்வேன் நான் தான் ஏதே செய்ய போறேன் அம்மா. அம்மா என்ன செய்வேன் ஏது செய்வேன் நான் தான் ஏதே செய்ய போறேன் அம்மா. அம்மா கூட பிறக்கலையா நீயும் கூட்ட பழு உன்னலையா. அம்மா கூட பிறக்கலையா நீயும் கூட்ட பழு உன்னலையா. அம்மா சேர பிறக்கலையா நீயும் சேர்ந்த பழு உன்னலையா. அம்மா சேர பிறக்கலையா நாம சேர்ந்த பழு உன்னலையா. அம்மா அண்ணன் பாடும் பாதரவு என்ன தங்காளுக்கு கேட்கலையா. அம்மா அண்ணன் பாடும் பாதரவு உந்த அரமனைக்கு கேட்கலையா. அம்மா பொண்ண படும் பாதரவு உந்த பொன் சேவலுக்கு கேட்கலையா. அம்மா வாரும் அம்மா
அம்மா வாரே அம்மா வலது தாரு.
அப்படியே அருமையா போதும் சாமி. இல்லை அப்படியே
அம்மா வாரே அம்மா வலது பக்கம் தங்கா திரு அம்மா திருவிளக்கு. அம்மா என்ன செய்வேன் செய்ய போறேன் அம்மா.
ஆனால் செம்பகலாம் பொன்னார் உள்க்கும் மடி கூந்தல்லாமோ என்பார் வரைக்கும் இடுவரையா. பொன்னார் உள்க்கும் மடி கூந்தல்லாவோ என்பார் வரைக்கும் இடுவரையா. ஆனால் செம்பகலாம்,
என்ன சொல்லுங்க?
இதாக நீ சொன்ன பிரகாரம் உள்குமிழிக்கு வந்து வெளிக்குமிழி வந்து விட்டேன். இப்பொழுது இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட செம்பகலாம்.
இல்ல சாமி, நீங்க வந்த அந்த மாடு
ஆ
ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த பிள்ளைங்கெல்லாம் ஆடு மாடு ஓட்டிட்டு வந்து கரும்பு காரில் விட்டுருச்சு.
ஆ ஆ ஆ
காட்டுக்காரன் கத்துறான், அடிச்சு விட்டாங்க. அதனால அங்க போய் விளக்க போனேன்.
விளக்க போயிரு.
ஆ
அதனால பார்க்கல சார்.
டேய் செம்பகலாம், நீ ஒரு முறைக்கு இரண்டு முறை பொய் சொல்லி வருகிறாய். ஆனால் இப்போது மூன்றாவது பிரகாரம் நீ சொன்னபடி சத்தியம் செய்து வருகிறாய். இப்பொழுது பார்க்கவில்லை என்றால் தலை நாலு அஞ்சாக விழுந்துவிடும்.
விழுகாது விழுகாது சாமி, ஒரு தடவை போங்க, நான் நன்றாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி இங்கே இருந்து.
ஒரு டைம் இன்னொரு டைம் போங்க சாமி, நன்றாக பார்க்கிறேன்.
மூணாவது முறையாக ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை பொய் சொல்லி மறுநாள் கொம்பம்.
மூணாவது முறையாக மூணு முறை.
ஐயா தளர்ந்த
ஒரே ஒரு படி உள்ள போய்
ஐயா தளர்ந்த மனதுடனே பொன்னர் தண்ணீரிட விரயமான அவர் தன்னிட விரைகளும் செய்கின்றன.
கொஞ்சம் வழி விடுங்க, திரையை விளக்கிட்ட உள்ள அந்த இது எடுப்பா. வாங்க. நான் தான் உங்களை சொன்னேன், 10 நாளைக்கு பள்ளிக்கூடம் போனால் பரிசு எழுதிக்கலாம். நீ கூணு ஒரு ஆள் நல்லா இருக்கு. ஏ இந்த பையனை சொல்ல வச்சிருக்க முடியாதியா? ஏ வேணாம் வேணாம், இந்த பையனை சொல்ல வைக்க முடியாது. நீ போகணும்.
சாமி, மூணாவது முறையாக சொன்னார், உள்கும்பிலிருந்து வெளியே வந்துருவார்.
ஆ சரி. ஓ, மூணாவது முறையா அவரை ஏமாத்திட்ட.
ஏமாத்திட்டேன், வெட்டிடுவாரு.
வெளியே வந்தா ஒன்றை கொன்றுவாரு. அதற்காக இந்த சரி,
அதுக்காக அவர் வெளியே வரக்குள்ள மூக்கிற பிள்ளையரை தூக்கி அவர் மண்டையில போட்டுற வேண்டியதான்.
மூக்கிற பிள்ளையார் சும்மா தூக்கினா வருமா?
ஒரு தேங்காய் வாங்கி உடச்சி.
ஆ ஆ உடச்சு. சரி, செம்போல வாசனை நல்ல வாசனை தான், அது மாதிரி செய்யுங்க. ஒரு நிமிஷம் ஏப்பா, அந்த மத்தாளக்காரங்க ஒரு டீ குடி, இல்லைன்னா விஜயா டீ குடிச்சிட்டு போயிட்டு வாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போயிட்டு வாங்க. அதுக்கெல்லாம் இடம் இருக்கா? ஒரு பாட்டு பாருங்க எல்லாரும். எல்லாரும் வாயில வச்சு ஒரு பாட்டு பாருங்க. தம்பி வெளியூர்காரங்க யாரும் வாயில வச்சு யார் வாயில வச்சுருக்காங்க? ஏப்பா, நம்ம ரெண்டு பேரும் கதை பேசுவோமே மாப்பிள்ள. முன்காலத்துல ஒரு தாயும் பிள்ளையும் பழனி மலை முருகங்களுக்கு போனாங்க. இதுலயும் உசுறு இல்லை மாப்பிள்ள. ஏப்பா செட்டு இருக்குது, உசுறு இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் அது கோளாறு பண்ணிருக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஒருத்தர் நல்லா நல்லா இருக்கு. அதனால அம்மாசை முன்னிட்டு தாயும் பிள்ளையும் முருகன் கோயிலுக்கு போனாங்க. எதுக்கு மாமா போனாங்க? சாமி கும்பிட. அதனால சொரக்குடங்களை கம்மஞ்சோத்தை கரைச்சி ஊத்திட்டு போனாங்க. திரும்பி வரையில கம்மஞ்சோத்தை குடிச்சிட்டு திரும்பி வரையில எடுத்துட்டு வந்தாங்க. இந்த அம்மா என்ன அந்த பாப்பா என்ன பண்ணுச்சா, அம்மா அம்மா எனக்கு வகுத்து வலிக்கினுச்சு. சரிம்மா, நம்ம வீட்டுல பல சொரக்குடுக்கு இருக்குது, பல சொரக்குடுக்கு இருக்குது, இதுல மரவா இருந்துக்க, அதனால நம்ம கீழே போய் எரிஞ்சிடலாம்னு சொல்லி அந்த சொர குடுக்கல பாப்பா மரவா போய் இருந்துருச்சு. என்னங்க இருந்துச்சு?
என்ன இருந்திருக்கும்?
அதனால சரி எடுத்து வந்தாங்க. 4 திருட அம்மாசி மட்டும் திருட போனாங்க. சரி, நமக்கு இன்னைக்கு ஒண்ணும் கிடைக்கல, தாயும் பிள்ளையும் தான் போறாங்க. இவங்க பழனி மலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. ஏதாவது காசு பணம் இருக்கும், நவனப்பு இருக்கும்னு 2 பேரும் கொடுக்குறான். அம்மாசி இருட்டுல அவங்க ஓட இவங்க ஓட ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஏமா நில்லுங்கம்மா, நாங்க வாரங்க ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, உங்க கையில இருக்கலாம் கொடுங்க, நவனப்பெல்லாம் கொடுங்க. சாமி என்கிட்ட நவனப்பு இல்லை, காசு பணம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, இந்த சோற கொடுக்க தான் இருக்குன்னாங்க. சொர கொடுக்கல இருக்கிறது. அதுல ஒருத்தன் சொன்னா, பழனி பஞ்சாமிரதம் இருக்கு மாதிரி தான் அதை வாங்கி வச்சிருக்காங்க, பாப்பா நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி ஒருத்தன் சொன்னான். 4 பேரையும் வாங்கிட்டான். நம்ம இன்னைக்கு அம்மாச்சி முட்டு திருட வந்தோம், பழனி பஞ்சாமிரதம் தான் கிடைச்சிருக்குது. காலையில 7 மணி ஆகுது, கிணத்துல இறங்கி குளிப்போம்டா, குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லி 3 பேர் குளிக்க போறான். ஒருத்தன் பாத்துக்கிறான். இந்த ஒருத்தன் என்ன பண்ணான் தெரியுமா? சோறு கொடுக்க திறந்தான். ஓ, பழனி பஞ்சாமிரதம் இருக்கா என்னன்னு தெரியாம, கம்மஞ்சோறுன்னு தெரியாம, கக்கான்னு தெரியாம கொஞ்சம் வச்சு வாங்கி வச்சுட்டான். ஆஹா, நம்ம நக்கிட்டோமா, இனிமேல் நம்ம 3 பேர் வந்து நக்கணும்னு சொல்லி இவன் வெளியே சொல்லவே இல்லை. ஏய், நீங்க 3 பேரும் பார்த்து இருங்க, நான் குளிச்சுட்டு.
ரொம்ப செட்டு நேத்தாலும் நல்லா இருந்து நேற்று மழையில் நனைய விட்டாங்களா? அதனால மூணு பேருமே குளிச்சு வந்து மேலே வச்சுட்டு ஒருத்தன் குளிக்க போனான். அவன் வரத்தவங்களை எடா ஒருத்தனை எதிர்பார்க்கணும்னு சொல்லி ஒருத்தனை எதிர்பார்க்கணும்னு சொல்லி இவன் என்ன பண்ணான், மூணு பேர் ஆளு கொஞ்சம் நக்கிட்டான். ஆக மொத்தம் நாலு பேருமே சாப்பிட்டாங்க. என்னத்த கக்காவை நாலு பேரும் சாப்பிட்டு, ஏய் நம்ம இன்னைக்கு அம்மாச்சி மட்டும் திருட வந்தோம், நமக்கு ஒன்றும் கிடைக்கல, வெளியே சொல்லாம நாலு பேரும் அவங்க வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் மணி 8 மணி ஆன அந்த பசங்க என்ன பண்ணா, ஏண்டா பிய திருட வாங்கடா பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சுன்னு அவங்க அம்மா கூப்பிட்டாங்க. பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க நம்ம நல்லா கூப்பிடுவோம், வாடா சோள கட்ட போகணும் வாடா பிய திருடன்னு கூப்பிட்டாங்க. இவன் என்ன பண்ண கரெக்டாக புருஷக்காரன் போயிட்டான். அடி அடியே நான் மட்டும் திங்கிறாடி நாலு பேர் நக்கணும் மணி என்னதுங்க இந்த மாதிரி போன திருட எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, இந்த பஞ்சாமிரதம் கிடைச்சது அதை நக்கிட்டு. இல்லைங்க நான் நம்ம பையனை தாங்க சொன்னேன். இப்படித்தான் தேவையில்லாம புருஷன்கிட்ட பொண்டாட்டிக்கிட்ட போய் புருஷன் ஆஜராயிடுறாங்க. நேற்றே நான் உன்னை பார்த்தேன். என்ன பார்த்தேன்? நேற்று ஒரு டம்ளர் தான் குடிச்சிருந்தேன், நேற்று பாரு நீ குடிச்சிருந்துருக்கேன். நான் இவன் நீ குடிக்கவே இல்லை. அந்த பொம்பளை கேட்டோன்னு வேணா சொன்னா தெரியுமா? ஆஹா இந்த ஆம்பளைங்க தவடுக்கு போய் நேரம் ஆஜராயிடுறாங்க. என்ன பாச்சா மத்ததான் இல்லையா? அதனாலதான் நம்ம தவறு செய்யாட்டி கூட பொம்பளை கிட்ட மாட்டிட்டு முழிக்கிற மொழி பெரிய மொழியா இருக்கு. எத்தனை கூத்தானாலும் எத்தனை நாள் போக போது மாதிரி திட்டு வாங்கி வர அப்படித்தானே? மாப்பிள்ளை கரெக்டாக பதில் சொல்ற. ஐயா அவன் வெளியூர் ஒரு பாட்டு பாடுங்க ஐயா. வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், வாங்க ஒரு மேடையில் ஒரு பாட்டு பாடுங்க. இந்த நான் டைம் இருக்கு நேரம் பாடலாம் பாருங்க. நான் பாட பாடுறேன்.